அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவான் முதலென்று உணர வைத்தாய் நீயே. இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்று உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்று உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. எலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். எலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இட்டு குளிர வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இட்டு குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையை போய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. என்றும் எழுத்தை அறிய வைத்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து ஒளி தந்து குரல் தந்தாய். ஒளி தந்து ஒளி தந்து குரல் தந்தாய். ஓங்கார ஒளி தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்து புகழ் பாற்ற வைத்து அறிவுற்றினோடு உயராற்றல் தந்தன்னை அரியன் கவிஞன் கலைஞன் இவன் அருளும் தமிழும் திகழும் கடலிலே. கற்றவர் முற்றவர் முற்றிலும் அறிந்தவர் நித்தரித்த புகழ்ச்சிட மின்னல் தந்துருவாய் உற்றார் சுற்றம் உறவினமாக யானை தேடி படையுடன் வேந்த வாயிலாத பிள்ளை என்று வாயிலாத உண்மை என்று உயிரங்க தந்த செல்வி அன்னை உன்னை சரண் அடைந்தேன் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலேற்றி உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலேற்றி உணர வைத்தாய் தேவி. அகர எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. சிகப்பு சேலையில காட்சி வருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா. சிகப்பு சேலையில காட்சி வருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா. வேண்டுவர்க்கு வேண்டுவாரம் அவ தருவா, வேண்டுவர்க்கு வேண்டுவாரம் அவ தருவா. எங்கள் Alanganur காளியாத்தா காட்சி தருவா, எங்கள் Alanganur வாழ வந்த காட்சி தருவா. அம்மா அம்மா மாரியம்மா, அருள் தருவாய் நீயம்மா. அம்மா அம்மா மாரியம்மா, அருள் தருவாய் எங்கள் வாழ வந்தம்மா. சிகப்பு சேலையில, சிகப்பு சேலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீது பவனி வருவா. அகில உலகம் வாழ்வரே எங்கள் அருள் மிகுந்த ஆகி கருணை உள்ளம் கொண்ட எங்கள் கருமாரி தாயி. உடனகை கண்டாலே புண்ணியங்கள் கோடி, உலகாலும் நாயகியே உங்களை தேடி. உன்னழகை கண்டாலே புண்ணியங்கள் கோடி, உலகாலும் நாயகியே உங்களை தேடி. அம்மா அம்மா என்ன வாழ வந்தம்மா, அருள்வாய் எங்கள் வாழ வந்தம்மா. அம்மா அம்மா என்ன வாழ வந்தம்மா, அருள்வாய் எங்கள் வாழ வந்தம்மா. சேலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா. வேண்டுவர்க்கு வேண்டுவாரம் அவ தருவா, வேண்டுவர்க்கு வேண்டுவாரம் அவ தருவா. எங்க காட்டு கருமாரி காட்சி தருவா, எங்க வாழ வந்த அம்மதானே காட்சி தருவா. அம்மா அது உனக்கு பெருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா. வெள்ளி செவ்வாய் எல்லாம் விழா கோலம், உன்னை வேண்டி வரும் பக்தருக்கு நல்ல காலம். வெள்ளி செவ்வாய் எல்லாம் விழா கோலம், உன்னை வேண்டி வரும் பக்தருக்கு நல்ல காலம். சிவப்பு சேலையில காட்சி வருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா. அடி கோமாதா நீ இந்த ஊரை காக்குற குணமாதா, எல்லாருக்கும் தெரியாதா? இத பாட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர் காத்து, புது முட்டி விட்டு அதை கேக்குதடி இந்த பூந்தோப்பு. அடி கோமாதா நீ இந்த ஊரை காக்குற குணமாதா, எல்லாருக்கும் தெரியாதா? இத பாட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர் காத்து, புது முட்டி விட்டு அதை கேட்கிறடி இந்த பூந்தோப்பு. அடி கோமாதா அம்மாடி நான் படிச்ச படிப்புதான் சொன்னாலுமே துறையும் மதிப்புதான், ஆனாலும் பால் போல் உள்ளதான். அன்றாடம் நான் பொழப்பு நடக்குது, என்னோடு நான் உழைப்பு இருக்குது, செட்டு போல் பாடுவே. அம்மாவுக்கு செல்ல பிள்ளை, எல்லோருக்கும் நல்ல உள்ள, முள்ளுமணி நெஞ்சுக்குள்ள அப்பு தும்பு பிள்ளை, ஆராட்டம் ஓடுது எத்தன் வாழ்க்கை. இத பாட்டு கட்டி பட சொல்லுதடி இந்த ஊர்காத்து, ஒரு முட்டி விட்டு அதை கேக்குதடி இந்த பூந்தோப்பு. அடி கோமாதா பாட்டுக்காக பொழப்பு நடத்தலே, பொழப்புக்காக பாட்டு படிக்கலே, பாட்டோடு பொழப்பு நடத்துது. பணத்தை போட்டு வாங்க முடியுமா? பாட்டு சரக்கு விளக்கு கிடைக்குமா? அண்ணாச்சியே தெரியுமா? முகம் போல சேல முன்னூறுங்க தந்த மூட சந்தையிலே வாங்கவில்லை, என் கையிலே ஏதும் இல்லை, வேற நாடு இங்கு சொல்லு. இத பாட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர் காத்து, ஒரு முட்டி விட்டு அதை கேட்கடி இந்த பூந்தோப்பு. அடி கோபாலா இந்த ஊரை காக்கிற புலமாதா எல்லாருக்கும் தெரியாதா? இத பட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர்காத்து, இது விட்டு விட்டு அதை கேக்குதடி இந்த பூந்தோப்பு, இந்த ஊர்காத்து இந்த பூந்தோப்பு.
அகரமுதலில் எழுத்தெல்லாம் ஆதிபன் தொற்றை உலகென வள்ளுவ பெருமிகு தெய்வப்புலவர் திருவள்ளுவர் பிறந்த திருநாட்டிலே பிறந்த பெரியோர்களே, மக்களை பெற்று மண்ணிலே தவறவிட்டு மாபெரும் தலைவனாக்கி இன்னும் ஆக்க வேண்டிய திறமை தாய் கொடுத்திருக்கும் மண்ணை பொன் மணிகளாக விளைய செய்து மக்களுக்கு உணவளிக்கின்ற மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாடகக்கலா ரசிக பொதுமக்களுக்கும் இந்த நாடகத்தை முழு நடத்தி கொண்டு இவருடைய முக்கியஸ்தருக்கும் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அன்புக்குரிய அண்ணன் நமது துணை ராஜ நடிகர் நமது SP கோட்டையை சேர்ந்த தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய முன்னாள் துணைத் தலைவருமான சென்னை தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினருமான நமது SM Kalimuthu அவருடைய நாடக அமைப்பின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொறுமைதான் பெருமை சொல்லுக்கணங்க விடிகிற வரைக்கும் அமைதியா இருக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா Nadagam வந்து உங்களுடைய Nadagam, நடிக்கிறதுக்கு நாங்க வந்திருக்கோம், வேலை செய்ய வந்திருக்க தொழிலாளி நாங்க, என்ன சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி நீங்க. விடியது வரைக்கும் நாடகத்தை பார்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா நாடகத்துல வந்து எத்தனையோ நிகழ்ச்சியில இத்தனை கருவிகளை வச்சு 4-5 பேர் உட்காந்து ஒரு பெரிய ஒரு பாட்டுக்கு வந்து ஒரு பெரிய இசையமைப்பாளர் வச்சு அதுக்கு கதை ஆசிரியர் வச்சு எத்தனையோ இது பண்ணுவாங்க. ஆனால் பாரம்பரியமான நம்மளை கலை இல்லாத நாடும் கதவில்லாத வீடும் கண்ணில்லா கூழக்கப்பட்டதாக சொல்லுக்கணுங்க. ஒவ்வொரு நாளும் வரும்போது பாட்டு கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏன்னா ஒயிலாட்ட பாடல்கள் வந்து ரொம்ப எவ்வளவு பாத்தீங்களா கேட்கறதுக்கு ஒரு இன்னும் ஒரு ஐயா பாட, ஏய் வா அடி சரியில்லைன்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அம்மா சரியில்லை.
என்ன காரணம் அப்படின்னா அந்த கலை நயம் இருக்க போய்தான் அவங்க சொல்றாங்க ஒவ்வொரு பாடல்களையும். கும்பம் தருவா குடம் தருவா மாறி கும்பிட்ட கைக்கு வரம் தருவா தங்கம் தருவா தரம் தருவா சந்தோஷமாகவே வரம் தருவா. கும்பம் தருவா குடம் தருவா மாறி கும்பிட்ட கைக்கு வரம் தருவா தங்கம் தருவா தரம் தருவா சந்தோஷமாகவே வரம் தருவா. ஒருத்தி பெற்ற மக்க போல நம்ம ஒத்துமையாக வாழ வேணும். சித்திர மாசம் பிறந்து வர செவ்வாய்க்கிழமை பொங்க வச்சு பொங்கல வச்சு கிடநெல்லு வச்சு கோவிலும் மாநில வீரபாண்டி. பாடல் நயங்களை எழுதி அழகா வெளியிட்டு அப்படி பாடும்போது அப்படி கிராமத்தில் வரும்போது இந்த கிராமத்தினுடைய தென்றல் அடிக்கும் போது மனிதனுக்கு காட்சிக்காரன் கூட நல்லா எதிர்த்து தெளிவாயிருவாயா. ஏன்னா அந்த அளவுக்கு அருமையான ஒரு கீதம். அந்த கீதத்தை நாங்கள் காதல கேட்கும்போது ரொம்ப மன மகிழ்ச்சி. இப்படியா கொண்ட ஒரு புண்ணிய பூமியில நாங்கள் நடிக்க வரோம்னா அது ஒரு பெரிய விஷயம். Nadagam ஆரம்பிச்சாச்சு. Nadagam ஆரம்பிச்சாச்சுன்னா யாரு இந்த ஏப்பா முக்காடு ஓட்டுருக்கு என் சாமி என்னப்பா ஆத்தாடி கெடுத்துட்டானையா கூடிய. சரி, என்ன அது பார்க்க பிடிக்கலாம், முக்காடு போட்டுக்கலாம், அவனுடைய அதாவது திறமையை பொறுத்து இருக்கு. ஒரு சிலர் வந்து கண்ணை பார்த்துக்கிட்டு செய்வாங்க, கண்ணில் பார்க்காம செய்யறவங்க. ஒரு சிலர் முக்காடு போட்டு அடிக்கிறவங்க இருக்கான். அதுல இப்படி ஒவ்வொன்று இருக்குல்ல. அது மாதிரி நீங்க ஏதோ ஒரு நோக்கத்துல உட்காந்துருக்கீங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நாடகத்துல வந்து சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா உட்காரும் போது குத்த வச்சு உட்காரக்கூடாது. என்னடா அப்படி சொல்றேன் அப்படின்னு நீங்க தப்பா நினைக்கக்கூடாது. இப்படி கரூர் பக்கம் ஒரு Nadagam நினைச்சேன். அந்த நாடகத்துல பாருங்க, 25 வயசுக்கு மதிக்கத்தக்க கூடிய இளவட்டம் வாலிப பையன் பொது மாப்பிள்ள மேடம் முன்னாடி குத்த வச்சு உட்காந்தான்.
சரி சரி,
உட்காந்த பத்தி பிரச்சனை இல்லை. உட்காந்தவன் பொது மாப்பிள்ள அவன்கிட்ட அலைஞ்சு பத்திரிக்கை வச்சிருந்தேன். ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான்.
என்ன தப்பு?
உதவி டவுசர் போட மறந்துட்டான்.
சரி
அதான் பாவி பழைய இவ்வளவு பெரிய சபையில டவுசர் இல்லாம உட்காந்துருக்கானே. சரி உட்காந்துட்டு போறேன். உட்காந்து அந்த இடத்துல உட்காந்து இந்த இடத்துல உட்காந்து எனக்கு நேரம் உட்காந்து ஒரு புது மாப்பிள்ள புதுசா பொண்டாட்டியை பார்க்க போறேன், சும்மா கின்னு இருக்க வேணா.
அம்மா
இவன் முகத்தை வாழை பூ மாதிரி தொங்க போட்டு உட்காந்துருந்தேன். ஏன்டா ஓ மூஞ்சில முடிச்ச பொடிக்கு போய் வச்சுக்க மாட்டேன் ஆரம்பிக்கிறேன். அவனுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு நல்ல கைத்தண்டி யானை மாக்கு சுருட்டு இதை பத்த வச்சு கப்பு கப்பு எடுத்துட்டு இருக்காரு.
சுருட்டு.
இந்த பக்கம் குப்பு குப்புன்னு கிளம்பிட்டு இருக்கு புகை. இந்த புகையை கிளப்பினோடனே சிறு சைக்கிளா வாழத்துல ஏ பெருசு உன் சுருட்டு அந்த டேய் மனசு சொல்றேங்க, வயசை சொல்றேன் நான்.
எது பெருசு? மனசு மனசு.
நீங்க மனசுல அதுக்கு ஆமா போட்டு இருக்கீங்க.
அப்படியா?
உன் பேச்ச என் பேச்ச இந்த சூட்டை குடிக்க நினைச்சு அமத்தம் போன மனுஷன் வேடிக்கை இங்கிட்டு பின்னாடி பக்கம் பார்த்தாக்கா பப்புன் டான்ஸ் இடிச்சிருச்சு. அதை பார்த்தா பெருசுக்கு மூடு கிளம்பிக்கிருச்சு.
மூடுதா?
ஆமா, அங்க பார்த்துட்டு சூட்டை கீழே அமர்ந்து பக்கத்துல சூட்டில் ஒரே அமுக்கு. இந்த சூட்டை அந்த சூட்டை அமுத்தி கடைசியில் கல்யாணம் வச்சு அது மாதிரி பிடிச்சிட்டு குடிக்கலாம் குடிங்க.
ஐயா,
அமத்துல எல்லாம் பார்த்தோம் யாரும் மல்லாக்க படுக்கப்படாதுன்னு ஆகாயம் கோச்சுக்கிறோம், உப்பரப்படுத்தா பூமாதி கோச்சுக்கிறோம்.
ஏன்? ஆமா, கோச்சுக்கிறோம்,
ஒரு சாச்சு படுக்கலாம், காத்துக்கு காத்துக்கு கையை வச்சு நம்ம ஹோட்டல கணவன் படுத்துக்கலாம்.
படுத்துக்கலாம்.
ஏன் அங்க போய் கையை வைக்கிறான்?
எதுக்கு?
அங்கதான் சூடு ஏறுற இடமே.
அடடா,
மனிதன் இருக்கிறவன் பொத்திட்டு படுத்தா எல்லாமே மூடிட்டு பேசாம படுக்க வைக்கான்.
படுக்கணும்.
அதே மாதிரி மழை இருந்தாலும் துணிமணி இல்லைன்னா அந்த கம்பு கட்டுக்குள்ள கையை வச்சு மாத்துக்க அப்படி. அதான் அது மாதிரி மனிதனுக்கு வந்து இடங்கள் வந்து இந்த இடம் தான் இந்த இடம் தான். அது மாதிரி மல்லாக்க படுத்து வாயை ஆண்டு படுத்துட்டான். புள்ள கொஞ்சம் அழுக்குள்ள 3 சாப்பிட்டு படுத்திருப்பான் போல.
3.
ஆமா, படுத்தவன் வாயை ஆண்டு படுக்க அவன் தலைக்கு பக்கத்துல 75 வயசு பெரியவர் அரைப்பருவ அவர் உரல் உலகத்தை மட்டும் டொக்கு டொக்குன்னு இடிச்சுக்கிட்டு இருக்காரு.
சரி சரி.
வெத்தலை போட்டு இடிச்சுக்கிற மனுஷன் மெண்டு மெண்டு படுத்திருந்த வாயிலே துப்ப.
துப்ப
இந்த போதே இவனும் கணக்கு கணக்குன்னு முழுங்கிட்டே இருந்திருக்கான்.
முழுங்கி சேர்த்திருக்கேன்.
விடியது வரைக்கும் முழுங்கி விடிய காலம் வயிறு வீங்கி போச்சு. அது மாதிரி கூட்டத்துக்குள்ள யாரும் தயவு செய்து மல்லாக்க படுக்காதீங்க, எச்சி தூக்கி விட்டுருவாங்க. அண்ணா, நீங்க பலாப்பழம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்ல, பலாப்பழம் பெருசா இருக்கு.
எப்படி இருக்கும்? முள்ளு முள்ளா சொர சொரன்னு இருக்கும். இந்த பலாப்பழத்துல பலாத்துளையை சாப்பிடணும்னா என்ன செய்ய தெரியுமா?
ஆமா.
முதல்ல பொழக்கணும்.
சீ,
என்னப்பா சீச்சின்றே சொல்ற?
நீ என்னடா புழக்கணுங்கிற?
பலாப்பழத்தை அப்புறம் பொழக்கிறது இல்லையா?
பலாப்பழத்தவா?
பொழந்த மட்டும் பத்தாதானே, எண்ணெய் தடவி உள்ள விடணும்.
சரி. ஆமா, உன்னைய தள்ளி உள்ள விட்டா தான் நல்லா இருக்கு.
டேய், தேங்காய் எண்ணெய் தடவி உள்ள விடணும்.
தேங்காய் எண்ணெயவா?
தேங்காய் எண்ணெய் தடவி உள்ள விட்டோம்னா பால் பிசு பிசுன்னு வரும். அதுல பலாப்பழத்துல அந்த பாலை தொடச்சி சைஸ் அடிச்சுட்டு நைஸா கையை
ஆமா ஆமா. ஆஹா,
உள்ள விட்டோம்னா அப்படியே தொங்கும் பாத்துக்க.
எதுக்கு சொல்ல முடியாதுல.
சொல்ல அதை சாப்பிட முடியுமா? உள்ள கொட்டை இருக்கும்.
ஆமா,
ஓ கொட்டை இருக்காது தம்பி, பிலா கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை நீக்கிட்டு சொல்லி சாப்பிடணும். நான் சொல்லக்கூடிய கருத்துல தப்பான கருத்துக்களை பலாப்பழத்துல எப்படி தோலை நீக்கிறோமோ அதுபோல் நீக்கிவிட்டு நல்ல கருத்துக்களை உங்களுடைய உள்ளத்துக்கு எடுத்து செல்லுமாறு எம்மொழியிலும் சிறந்து விளங்கக்கூடிய தமிழ் மொழி குறித்தான இந்த நாடகங்களை ரசிக்க வந்திருக்கின்ற உங்களுடைய வாழ்வும் வளமும் மேலோங்கி நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கைதட்டி ஒரு உள்ளத்துக்கு மட்டும் நன்றி, வாழ்த்துக்கள். ஏன்னா உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம் காண்பதற்கு
கோபம் தெரிஞ்சிருந்து வாழ புடிச்சு ஆட்டுது.
வாழ்வு கணக்கு தெரியாம கூடனு காசை தேடி கூட்டுது. உன் காலோரம் மொழி கதை மொழியை காட்டுது. மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. புரணி கட்டி பொருளை கட்டும் தந்தை பச்சை புணுகை விற்று சலுகை பெற்ற மங்கை யோகிகளும் ஞானிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்னால் விந்தை.
வாணிகளும் வாணிகளும் நடக்குதையா விந்தை எல்லாம் விந்தை.
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடு முன்னா.
உப்புக்களை வைரம் என்று சொன்னால் என்றும் ஒப்புக்கொள்ளும் உடலுக்கு கொள்ளார்.
கதறி என்ன உளறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளா.
தோழா ரொம்ப நாளா.
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது இருந்த குணம் இறக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.